ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருகின்றார் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் நூத்தி முப்பத்தி ஒன்பது இறைவசனம் ஆறு என்னை பற்றிய உம் அறிவு எனக்கு மிகவும் வியப்பாய் உள்ளது அது உன்னதமானது என் அறிவுக்கு எட்டாதது எட்டதுபம் எங்களை காக்கும் போற்றி புகழ்கின்றோம் எங்களை கண்ணின் மணி போல நீர் காத்து வழிநடத்துகின்றீர் எங்களை பற்றிய உம்முடைய அறிவு எங்கள் அறிவுக்கு எட்டாதது உம் செயல்கள் வியக்கத்தக்கவை என்பதை எங்கள் மனம் முற்றிலும் அறியும் அன்பு தெய்வமே என்றும் உம் அரவணைப்பு பாதுகாப்பில் வாழ எங்களுக்கு உம்முடைய முழுமையான அருளை தாரும் ஆமீன்